Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கர டென்ஷனில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப ரொம்பவே வருத்தத்தில் வந்து இருக்காங்க. நம்மளுடைய ராகவ் வந்து அபி அவ்வளோதான் பிஸ்னஸில் சொதப்ப போகிறா நல்லா சொல்லி நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம அபி வேறு லெவலில் வேறு லெவல் மாஸ் பண்ணுறாங்க. உடனே ராகவ் கிட்ட வந்து அவங்களோட டீலர் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, நீங்கள் மட்டும் அபி ப்ரெசென்ட் பண்ணுறது இல்லைன்னா நான் இந்த டீலர்ஷிப்பை எப்போவோ கேன்சல் பண்ணியிருப்பேன். அபி வந்து இந்த அளவுக்கு வந்து இன்புட் எடுத்து எங்களுக்காக இவ்வளோ ப்ரெசென்ட் பண்ணதுனால தான் நாங்கள் இதை வந்து ஏற்றுக்கிறோம் நல்லா சொல்கிறாங்க. இது கேட்டதோ பயங்கரமாக வந்து ஷாக் ஆகிட்டு லாவண்யா அபியை வந்து நம்ம எப்படியாவது வந்து ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தோம், கடைசியில் அபிக்கு இப்படி ஒரு டேலண்ட் இருக்கா, அபி இப்படி பண்ணிட்டாளேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே பயங்கர ஷாக்கிங்கில் வந்து இருக்காங்க. உடனே லாவண்யா கிட்ட போயிட்டு ஏதோ நினச்சேன், கடைசியில் ஏதோ ஒன்று நடந்திருக்கு, இப்போ என்ன பண்ண போகிற, இங்கே பார், எப்போவுமே நான் மட்டும்தான், அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கோ, இது எங்களுடைய கம்பெனி, இதில் வர்றது எல்லாமே நாங்கள் வந்து அனுபவிச்சுக்கிறோம், என் புருஷனை பற்றி மட்டும் கவலைப்படுற வேலையை விட்டுட்டு வேறு ஏதாவது வேலை இருந்தால் பாரு நல்லா சொல்லி லாவண்யா கிட்ட வந்து பேச உடனே ராகவ் பாத்தியா இவ எப்படி எல்லாம் பேசுகிறான்னு பாத்தியான்றாங்க. அவ கேட்கறதுல என்ன தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ராகவ் அபிக்கு சப்போர்ட் பண்ண லாவண்யா பயங்கர கோபத்தில் நீ எந்த அளவுக்கு அவளுக்கு சப்போர்ட் பண்ணுறியோ சப்போர்ட் பண்ணு, அதுக்கப்புறம் இருக்கு அவளுக்குன்னு சொல்லி ரொம்பவே கோபத்தில் இருக்காங்க லாவண்யா. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.